சேர்ல உட்காந்து இருக்கும்போதே சில பேர் உறங்குறீங்க. இப்படி தலையை தொங்க போட்டு உறங்குறது, இப்படி சில பேர் என்ன பண்ணுவீங்க, தடுமாறி தடுமாறி இப்படி விழுவீங்க. இப்படி விழுந்து விழுந்து உட்காந்துக்கிட்டே உறங்குறதுங்கிறது உங்களுக்கு பலவிதமான உடல் பாதிப்புகளை கொண்டு வந்து கொடுக்கும். அதனால் தூக்கம்னு வந்தால் சேரில் உட்காந்துக்கிட்டு தூங்காதீங்க, படுத்து தூங்கிருங்க. ஆஃபீஸில் இருக்கும்போது தூக்கமெல்லாம் வந்துச்சுன்னா அந்த தூக்கத்தை அவாய்ட் பண்ணுறதுக்கு ஒன்று எழுந்து நடங்க, அல்லது இரவு நேரங்களில் நல்லா தூங்க பழகுங்க. ஒரு 7 மணி நேரம், 6 மணி நேரம், 8 மணி நேரம்னு உங்களுக்கு தேவையான உறக்கத்தை நீங்கள் உறங்கிட்டீங்க அப்படின்னா பகல் நேரங்களில் பெருசாக உறக்கங்கிறது வராது. விலங்குகள் நின்றுட்டு உறங்கும், சில பறவைகள் நின்றுக்கிட்டே உறங்கும். எல்லா விலங்குகளும் நின்றுட்டு உறங்காது, சில விலங்குகள் நின்று உறங்கும். மனிதன் இன்னைக்கு படுத்து தான் உறங்கணுங்கிற நிலைமையை மாற்றி உட்காந்துக்கிட்டே உறங்குற நிலைமைக்கு இன்னைக்கு வந்திருக்காங்க. இது இயற்கையான செயல் கிடையாது, இது ஒரு செயற்கை. அதிக உடல் எடை இருக்கக்கூடியவர்களுக்கு உட்கார்ந்து உறங்கக்கூடிய பழக்கம் அல்லது உட்கார்ந்த இடத்துல தூக்கம் வர்ற பழக்கம் இருக்கு. மிகப்பெரிய தொப்பை வச்சிருக்கக்கூடியவங்களுக்கு இப்படி உட்கார்ந்த இடத்துல உறங்குற பழக்கம் இருக்கு. சுவாச கோளாறு இருக்கக்கூடிய நபர்களும், தூக்கமின்மை பிரச்சனை இருக்கக்கூடியவர்களும், இரவு நேரத்துல வேலை செய்யக்கூடிய நபர்களும் உட்கார்ந்த இடத்துல உட்கார்ந்து சேர்ல உறங்குறது அப்படிங்கிற ஒரு புது வியாதி இப்ப பரவுது. இந்த வியாதியில பாதிக்கப்பட்டவங்க இது போல நபர்கள் எல்லாம் உட்கார்ந்து உறங்கக்கூடிய நபர்கள். ஒரு சேர்ல உட்கார்ந்தாங்கன்னா சில நிமிடத்திலே உறங்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதனால பெரிய பிரச்சனைகள் உண்டாகுது. ஒரு நபர் அப்படின்னா ஒரு அறிவியல் கணக்கு, உடலியல் கணக்கு, ஒரு இரவு நேரம் ஒரு 6 மணி நேரம், 7 மணி நேரம், 8 மணி நேரம் ரெஸ்ட் எடுக்கணுங்கிறது ஒரு கணக்கு. அது நல்லா உறங்கணும். உறங்கலை அப்படின்னா உடம்புல பல கோளாறுகள் உருவாகும். அது விதவிதமான கோளாறுகள் வந்துடும். இப்போ நீங்கள் சேர்ல உட்காந்து உறங்குனீங்க, உட்கார்ந்த நிலைமையில தூங்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இடுப்பு பகுதிகளில் பிரச்சனை வரும், கழுத்து பகுதிகளில் பிரச்சனை வரும், முதுகுத்தண்டு முதுகுல பிரச்சனைகள் வரும், உடம்பெல்லாம் வலி உண்டாகும், தசைகளில் பிரச்சனை வரும், மூட்டுகளில் பிரச்சனைகள் உண்டாகும், தோள்பட்டை ரெண்டுமே என்ன ஆகும்னா இறுகி போகிற மாதிரி வந்துடும். இப்படி ஒன்று பின்ன ஒன்றுன்னு ஒரு ஒரு பிரச்சனைகளாக வர ஆரம்பிக்கும். உட்காந்துக்கிட்டே நீங்கள் அசைவற்ற நிலையிலே உறங்குனீர்கள் என்றால் இது பிரச்சனைகள் எல்லாம் வந்தே சேரும். உங்களுக்கு சரிவர கிடைக்க வேண்டிய இரத்த ஓட்டம் அப்படிங்கிறது குறைஞ்சு போகும் உட்காந்து உறங்குனீங்க அப்படின்னா. அதுக்கப்புறம் இரத்த உறைவு, ஆழ் சிரை இரத்த உறைவுன்னு சொல்லுவாங்க, DVD அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பிரச்சனையும் உருவாகி மிகப்பெரிய பாதிப்பு உண்டாகும். இப்போ உட்காந்து தான் உறங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்களா, கொஞ்சம் சாஞ்ச மாதிரி ஒரு 45 டிகிரியில சாய்வு நாற்காலியில படுத்துக்கோங்க. ஒரு முக்கால் வாசி படுத்த நிலையில உறங்குங்க.
நீங்கள் வந்து உட்காந்துக்கிட்டு ஸ்ட்ரைட்டாக 90 டிகிரியில் வந்து சேரில் உட்காந்துக்கிட்டு உறங்குறீங்க அப்படிங்கிறது அது நல்லது இல்லை. இப்போ வந்து கர்ப்பிணி பெண்கள் எல்லாம் உட்காந்த இடத்துல உறங்குனா என்ன ஆகுறது? அது உங்களுக்கு ஒரு குழந்தையிலேருந்து இப்படி சில பேர் சாப்பிட்டு சாப்பிட்டு உட்காந்து சில பெண்கள் எல்லாம் உறங்கி உறங்கி பழகிருந்தீங்கன்னா கர்ப்ப காலத்துலேயும் அதே மாதிரி பழக்கம் வந்தால் அது உங்களையும் பாதிக்கும், குழந்தையும் பாதிக்கும்ல. அது மாதிரி செய்யக்கூடாது. வயிற்றுல சில பேருக்கு அமிலங்கள் வந்து சரியாக வந்து செரிமானம் ஆகாமல் அந்த அமிலங்கள் எல்லாம் ஃபுட் பைப்பு வரைக்கும் வந்து நெஞ்சு எரிச்சலாகி அப்படி நிறைய பேருக்கு பிரச்சனைகள் உண்டாகுது. அது அந்த உட்காந்து உறங்குறதுனால சில பேருக்கு அப்படி ஆகுது. சாப்பிட்டோன்னு போய் உட்காந்துடுறாங்க, உட்காந்து உறங்குறாங்களா, சாப்பிட்டோன்னு உட்காந்தோன்னு செரிமானம் இல்லாமல் ஜீரண கோளாறு உண்டாகி நெஞ்சு எரிச்சல் உண்டாகுது, மலச்சிக்கல் உண்டாகுது. இதனாலே வயிறு தொப்பையும் உண்டாகுது. சாப்பிட்டு சாப்பிட்டு உட்காரவும் கூடாது. சாப்பிட்டோன்னா 5 to 10 minutes உட்காரக்கூடாது. ஏதாவது ஒன்று பண்ணுங்க, நின்றுட்டு இருங்க, நடந்துக்கிட்டு இருங்க, ஏதாவது ஒரு சிறு வேலைகள் ஏதாவது ஒன்று பண்ணுங்க. ஒரு லைட் வாக்கிலே இருக்கிற மாதிரி இருந்தால் தான் நல்லது. சாப்பிட்டோன்னே போய் உட்காந்துடக்கூடாது. சில பேர் சாப்பிட்டோன்னே போய் படுத்துடுறீங்க, அது அதை விட பெரிய தப்பு. குடல் புண்ணு உருவாகிறதுக்கே வாய்ப்பை உருவாக்கிறோம். அதுவும் இரவு சாப்பிட்டு சாப்பிட்டோன்னே போய் படுக்கிறீங்க, பெரிய தவறு அது. இப்போ உட்காந்துக்கிட்டே உறங்குற பழக்கம் உங்களுக்கு இருக்குன்னா அதை மாத்துறதுக்கு எப்போல்லாம் உறக்கம் வருதோ அந்த நேரத்தில் ஒரு 5 பேர் 10 பேராக உட்காந்து பேசிக்கிட்டு இருங்க. பக்கத்தில் யாராவது ஆட்கள் இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட பேசிக்கிட்டு இருங்க, இந்த உறக்கம் வராது. இரவு நல்லா உறங்கிருங்க, இந்த உறக்கம் வராது. வயிறு முட்டை சாப்பிட்றத குறைச்சி கொஞ்சமாக சாப்பிடுங்க. ஒரு 100 கிராம், 150 கிராம், ஒரு 200 கிராம் அளவுக்கு மட்டும் குறைச்சி சாப்பிடுங்க, இந்த தூக்கம்ங்கிறது வராது. உடனடி சக்தி கொடுக்கக்கூடிய ஏதாவது ஒரு பானத்தை தேர்ந்தெடுத்து ஒரு கிரீன் டீ குடிக்கிறது, ஒரு சுக்குமல்லி காப்பி குடிக்கிறது, ஒரு வெத்தலை கசாயம் குடிக்கிறது, இப்படி உடலுக்கு உடனடியாக சக்தி தரக்கூடிய ஏதாவது ஒரு பானத்தை குடிச்சிங்க அப்படின்னா அந்த தூக்கம் வரக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு தூக்கம் அப்படிங்கிறது காணாமலே போயிடும். அது நீங்கள் தான் ஒன்று ஒன்றா ஸ்டெப் எடுத்து அந்த உறக்கத்திலேருந்து உங்களை விடுதலை பண்ணணும் பாருங்க. நல்ல மூச்சை ஆழ்ந்த சுவாசமாக எப்போ தூக்கம் வர்ற மாதிரி இருக்கோ உட்காந்த இடத்துல அப்போ ஆழ்ந்த சுவாசமாக பெருமூச்சு இழுத்து விட்டீங்க அப்படின்னா சில செகண்ட்ஸ் அல்லது கொஞ்சம் கொஞ்சம் நிமிடத்தில் உங்களுக்கு அப்படியே அந்த தூக்கங்கிறது போயிடும். கண்களுக்கு வேலை கொடுத்தீங்க அப்படின்னா அப்போ அந்த தூக்கத்திலேருந்து நீங்கள் தப்பிச்சிடுவீங்க. உட்கார்ந்த இடத்துல தூக்கம் வருதா எழுந்திருச்சிருங்க, எழுந்து வேற ஒரு வேலைக்கு போங்க. அந்த ஆபீஸ்ல தூக்கம் ஆபீஸே ஒரு ரவுண்ட் அடிச்சு வாங்க, தூக்கம் பறந்து போயிடும், பறந்து போயிடும். தூக்கம்னா படுத்து தூங்கணும், அதுவும் இரவுல தூங்கணும். அதுதான் இயற்கையான உறக்க முறை. படுத்தால் 15 நிமிடத்தில் உங்களுக்கு உறக்கம் வர வேண்டும். காலையில் எழுந்தால் எழுந்ததிலிருந்து அரை மணி நேரத்துக்குள் தானாக மலம் வர வேண்டும். இதெல்லாம் இயற்கையான வாழ்க்கை முறை.
அதெல்லாம் இயற்கையான ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை யூரின் வரணும், சரியாக தண்ணி குடிச்சிங்கன்னா. இதெல்லாம் இயற்கையான வாழ்க்கை முறை, இயற்கையான முறைகள். அப்போ இரவு நேரம் உறக்கம் வரலன்னா மன பிரச்சனை இருக்கலாம், வேற ஏதாவது உடம்புல வியாதிகள் இருக்கலாம், உடல் பிரச்சனைகள், மனப்பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள் எதுவாக வேணாலும் இருக்கலாம். இப்போ உறக்கம் இல்லாமல் கூட நீங்கள் தவிக்கலாம். இப்போ நல்லா உறங்கணும், நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? வாங்க, ஆயுசுன்னு ஒரு பயிற்சி நடக்குது. May மாதம் 15, 16, 17, 18, 19 அற்புதமான பயிற்சி. என்ன வியாதி இருந்தாலும் அனைத்து வியாதிகளுமே உங்கள் வீட்டில் இருந்து நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை முறையை மாற்றி அமைக்கும் போது, உங்களுடைய நலனில் நீங்கள் அக்கறை கொள்ளும் பொழுது எல்லா வியாதியிலிருந்து நீங்கள் தப்பிக்கலாம். ரொம்ப காலமாக மருந்து மாத்திரை ஏதாவது வியாதிகளுக்கு எடுக்கிறீங்களா? உங்களுடைய உணவை அடிப்படையில் மாற்றி அமைக்கும் பொழுது நீங்கள் மிகுந்த சக்தி வாய்ந்தவராக மாற முடியும். அதெல்லாம் பயிற்சியின் மூலமாக ஒரு 5 நாட்களுக்கு சொல்லிக் கொடுத்து, அதன் பிறகு 48 நாட்கள் உங்களை கடைபிடிக்க வச்சு முழுவதுமாக உங்களை எல்லா வியாதிகளிலிருந்தும் விடுதலை செய்து, எந்த மருத்துவமனையில் நீங்கள் மாத்திரைகள் வாங்குனீங்களோ அதே மருத்துவமனையில் உங்களுக்கு வியாதி இல்லைன்னு அதே மருத்துவர் சான்றிதழ் கொடுத்து உங்களை பாராட்டவும் செய்வார். அந்த அளவுக்கு உங்களுடைய லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்ண முடியும், உங்களை ஆரோக்கியப்படுத்த முடியும், உங்களை குணப்படுத்த முடியும், நலப்படுத்த முடியும், உங்களுடைய உடம்பிலே அக்கறை உள்ளவராக உங்களை மாற்ற முடியும். மிகச்சிறந்த நிம்மதி பெருமூச்சு விடக்கூடியவராக, நோயே இல்லாத வாழ்க்கை வாழக்கூடியவராக உங்களை மாற்ற முடியும். நேரடி ஆயுசுன்னு ஒரு பயிற்சிக்கு வாங்க. இந்த பயிற்சிக்கு உணவு செலவுகள் உண்டு, தங்குமிட செலவுகள் உண்டு. நீங்கள் நேரடியாக Sivakasi க்கு வந்து பயிற்சியில் கலந்துக்கங்க. Sivakasi யிலேருந்து 7 கிலோமீட்டர் தூரத்தில் பயிற்சி மையம் இருக்குது. வாங்க, நிறைய நன்மைகள் நடக்கும். நல்லா இருப்பீங்க நீங்கள், சிறப்பாக இருங்க, சந்தோஷமாக இருங்க.